அமைதியின் தூதனா என்னையே மாற்றுமே. அன்பனே இறைவனே, என்னிலே வாருமே. பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், வேதனை நிறைந்த மனதில் மன்னிப்பு வழங்கவும், கலக்கம் அடையும் வாழ்வில் நம்பிக்கை ஊட்டவும்.
அமைதியின் தூதனா எம்மையே மாற்றுமே.
எங்கள் வாழ்நாட்களை கணிக்க எங்களுக்கு கற்பியும். அப்பொழுது ஞானமிகு உள்ளத்தை பெற்றிடுவோம். ஆண்டவரே, திரும்பி வாரும். எத்துணை காலம் இந்நிலை? உம் ஊழியருக்கு இரக்கம் காட்டும். காலைதோறும் உமது பேரன்பால் எங்களுக்கு நிறைவளியும். உம் அடியார் மீது உம் செயலும் அவர் தம் மைந்தர் மீது உமது மாட்சியும் விளங்க செய்யும்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் போற்றி போற்றி. நாளும் நம்மை அவர் தாங்கிக் கொள்கின்றார். இறைவனே நம் மீட்பு. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே உமக்கு மாட்சி.
அக்காலத்தில் இயேசு தம் சொந்த ஊருக்கு வந்து அங்குள்ள தொழுகை கூடத்தில் அவர்களுக்கு கற்பித்தார். அதை கேட்டவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். அவர்கள், எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது? எப்படி இந்த வல்ல செயல்களை செய்கிறார்? இவர் தச்சருடைய மகன் அல்லவா? இவருடைய தாய் மரியா என்பவர் தானே? யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவர் சகோதரிகள் எல்லோரும் நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா? பின் இவருக்கு இவை எல்லாம் எங்கிருந்து வந்தன என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், தம் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் அவர் அங்கு பல வல்ல செயல்களை செய்யவில்லை. கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசு அவர்களிடம், தம் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, இன்று மே மாதம் முதல் தேதி தொழிலாளரான புனித சூசையப்பரை நினைவு கூறுகிறோம். மே மாதம் துவங்குகிறது, தேவதாயின் வணக்க மாதம். இப்படி பல சிறப்புகளை கொண்டு இந்த நாள் ஆரம்பமாகிறது. இந்த நாளில் நமக்கு கொடுக்கப்படுகிற செய்தி The dignity of labour, உழைப்பின் மதிப்பு. ஒரு மனிதன் உழைக்க வேண்டும், உழைக்க மனமில்லாதவன் உண்ணலாகாது என்று யாகப்பர் கூறுவார். ஆகவே அந்த உழைப்பை மதிக்க வேண்டும். அந்த உழைப்பு என்பது மனிதனுக்குரிய மதிப்பை தரக்கூடியது. உதாரணமாக மாப்பிள்ளை பார்க்குறோம், முதல் கேள்வி என்ன கேட்குறோம்? மாப்பிள்ளை என்ன வேலை செய்கிறாரு? ஏனென்றால் வேலை செய்ய வேண்டும், ஊதியம் பெற வேண்டும், வாழ்வை நடத்த வேண்டும். ஆகவே எல்லாவற்றுக்கும் முக்கிய காரணமாக இருப்பது அந்த வேலை. வேலைதான் புருஷ லட்சணம் என்றும் சொல்லுவார்கள். அது எப்படிப்பட்ட வேலை? இறைவனுக்கு உகந்த வேலையாக இருக்க வேண்டும். மற்றபடி எந்த வேலையாக இருந்தாலும் அது கௌரவமான வேலை. ஆகவே வேலையிலே இது நல்ல வேலை, இது கெட்ட வேலை, இது மதிப்பு மிகுந்தது, இது மதிப்பு குறைந்தது என்பது கிடையாது. இதை நான் 9 வருடங்களாக ஐடிஐயில் டைரக்டராக இருந்தேன். மேனேஜர், கரஸ்பாண்டன்ட், டீச்சர், இப்படி பிள்ளைகளுக்கு கொடுத்த ஒரு முக்கியமான பாடம், வேலை செய்ய வேண்டும், எந்த வேலையானாலும் செய்ய வேண்டும். அந்த வேலை உனக்கு மதிப்பையும் கௌரவத்தையும் தரும். எனக்கே என்னுடைய பையன் அதை திருப்பி சொன்னான். எப்படி? அலங்கார் சலூன் என்று பெயர். அங்கே என்கிட்ட படித்த வெல்டிங் படித்த பையன் அங்கே எனக்கு முடி வெட்டுறான். அவன் பேர் சேகர். என்னடா நீ வெல்டிங் படித்த பார்பர் ஷாப்பில் வேலை செய்கிற? அவன் திருப்பி சொல்கிறான், ஃபாதர் நீங்கள் தானே ஃபாதர் சொல்லி கொடுத்தீங்க, எந்த வேலையானாலும் கௌரவமான வேலை. ஆமாடா தம்பி உண்மைதான். இல்லை நீ படித்தது ஒன்று செய்கிறது வேலையே, அதனால கேட்டேன் அப்படின்னு. இப்போ என்ன ஃபாதர் குறைஞ்சி போச்சு? வெல்டிங்னா நான் உஷ்ணத்துலேயும் வெப்பத்துலேயும் வேகணும். இப்போ ஏசி சலூனில் நான் கௌரவமாக வேலை செய்கிறேன்னு. Very good, keep it up. அந்த எண்ணத்தை பாருங்கள். அதை தருவது இந்த திருச்சபை மே மாதம் முதல் தேதியை சூசையப்பரை கௌரவித்து இந்த வேலை ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு தத்துவம். உழைப்பால் உழைத்து உன் உணவை உண்ண வேண்டும். அது நேர்மையான உழைப்பாக இருக்க வேண்டும், எத்தகைய உழைப்பாக இருந்தாலும். அதே போன்று இன்னொரு ஞாபகமும் வருகிறது நிகழ்ச்சி. அங்கே ஐடிஐயில் நல்ல வசதி, தண்ணி நிறைய இருக்குது, போர் இருக்குது, நிறைய தண்ணி அடித்து அந்த கேஜ் வீலால் நானே டிராக்டர் ஓட்டுவேன். சேடை அடித்தல் சொல்கிறாங்க இல்லையா, சேரை குழப்புதல். போய் ஒரு காக்கி அங்கி போட்டுக்கிட்டு டிராக்டரில் உட்காந்து நான் டிராக்டர் ஓட்டி சேடையாக்குவேன். பையன்களெல்லாம் வந்து உதவி செய்வானுங்க. அந்த பிள்ளைங்க சொல்லும், ஃபாதர் நீங்கள் ஏன் ஃபாதர் வேலை செய்கிறீங்க, அவங்களெல்லாம் வேலை செய்ய சொல்லுங்கள், நீங்கள் என்னத்துக்கு வேலை செய்கிறீங்க, நீங்கள் ஃபாதர் ஆச்சே. அப்போ நான் சொல்கிறேன், ஃபாதர் ஆனால் நானும் தான் சாப்பிட்றேன், பிள்ளைங்களும் தான் சாப்பிட்றாங்க, நீங்களும் தான் சாப்பிட்றீங்க. அந்த சாப்பாட்டுக்கு உணவு எங்கிருந்து வரும்? தொழிலாளி உழைப்பாளி இப்படி சொல்லலாம், நாங்கள் சேற்றில் கால் வைக்காவிட்டால் நீங்கள் சோற்றில் கை வைக்க முடியாது. அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்திலே நாம் பிள்ளைகளை வளர்க்கிறோம். இந்த வேலை கூடாது, இந்த வேலை செய்யக்கூடாது. இன்னும் சொல்ல போனா வீடுகளில் ஆம்பளை பிள்ளைங்களை தொடப்பத்தை எடுத்து பெருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தப்பு. தொடப்பத்தை எடுத்து பெருக்குவது ஒரு ஈனமான வேலை அல்ல, ஒரு சுத்தமான வேலை. அப்படிதான் ஒரு பையனுக்கு, பூசாரி பையனுக்கு சொன்னேன், அதெல்லாம் எனக்கு தெரியாதுண்ணா, விட்டேன் ஒரு அடி தொடப்பத்தாலே. அதான் ஒரு பெரிய பூதகாரமாக ஒரு பிரச்சனை கிளம்புச்சு இல்லையா? என் தாய் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க எப்படி பெருக்கிறதுன்னு. இவர் பெரிய லார்ட் மேயர் லண்டன், தொடப்பெல்லாம் நாங்கள் குடிக்க மாட்டோம், பெருக்க மாட்டோம். தவறு. இப்படிப்பட்ட எண்ணங்கள் இருந்தால் அன்பார்ந்த மக்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த தினத்தில் சூசையப்பர் அதை கற்றுக் கொடுக்கிறார். ஏழை எளிய ஒரு தச்சனாக இருந்து திருக்குடும்பத்தை ஆதரித்தவர்.
எனவே இன்று திருச்சபை நமக்கு தருகின்ற பாடங்களை பாருங்கள். ஆண்டவர் உலகின் முதலாளி, அனைவரும் அவனுக்கு தொழிலாளி. ஒரு பாட்டே இருக்குது என்ற கவிஞனின் கூற்று விவிலிய கூற்றுக்களை பிரதிபலிக்கிறது. ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் மனிதனை அங்கு கொண்டு வந்து குடியிருக்க செய்தார் என அழகுபட கூறுகிறது. தொடக்க நூல் 2:15. உழைப்பு மனித நியதி. இறைவன் மனிதனின் இயல்பாக அதை வைத்துள்ளார். உழைப்பு மனிதனின் மாண்பு. மனிதன் உழைப்பதனால் மதிப்பு பெறுகிறான். உழைப்பின் வடுக்கள் வீரத் தழும்புகள் எனலாம். இறைவனின் படைக்கும் வேலையில் பங்கு பெறுகிறான். கை இப்படி இருக்கணும், உரமான கையா இருக்கணும். ஆகவே நான் சொல்லுவேன், நான் யாராவது வந்தாங்கன்னா இரும்பு பிடிச்ச கை ஒரு அறை வாங்கி பார்த்தீங்கன்னா சுருண்டுக்குவோம். யாராவது எதிர்த்து நின்னாங்கன்னா அந்த உரம் கொடுக்கக்கூடிய தைரியம், அது வீரத்தழும்புகள். இறைவனின் படைக்கும் வேலையில் பங்கு பெறுகிறான். உழைக்க இயலாத குழந்தைகளை உடலிலும் உள்ளத்திலும் பாதிப்புடையவர்களை காப்பாற்றுகிறான். உலகை நேசிப்பது, பண்படுத்துவது, பாதுகாப்பது அவனது கடமை. மரங்களை எல்லாம் வெட்டி சாய்த்தோம் என்றால் இன்னும் உஷ்ணம் வெப்பம் அதிகரிக்கும். அதனால் பல பாதிப்புகள். மரங்கள் இவைகளை தடுக்கின்றன, நல்ல காற்றை கொடுக்கின்றன, நிழலை கொடுக்கின்றன. ஆகவே ஒரு மரத்தை வெட்டினா 10 மரம் நடணும். 100 மரங்கள், அதில் ஒரு 20 மரம் தான் தேறி இருக்கும், மீதி 80 மரம் போயிடுச்சு, பாதுகாக்க முடியவில்லை. எவ்வளவுக்கு அதிகமாக மரங்களை செடிகளை நட வேண்டுமோ, பாதுகாக்க வேண்டுமோ அவைகளை செய்ய வேண்டும். ஆகவே இந்த கார்டனிங் என்பது ஒரு நல்ல ஒரு உழைப்பு. எனக்கு ஆன்மீக குருவாக இருந்தவர் அருட்தந்தை ஹென்றி வியாலே ஃபாதர், ஒரு MEP father, வெள்ளக்கார ஃபாதர். தினம் தினம் மாலையிலே தோட்டத்தில் வேலை செய்வார். எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். ஒன்று விளையாடு, விளையாட்டில் இருந்தால் இல்லையா வந்து என்னோடு சேர்ந்து தோட்டத்தில் வேலை செய், அவர் செய்து காட்டுவார். அடுத்தது பாருங்கள், மணல் திருடுதல், மலைகள் காடுகளை வளைத்து போட்டு ஏழை எளிய மக்களை துன்புறுத்தி நிலங்களை பாழ்படுத்தி விடக்கூடாது. இப்ப நிறைய போயிட்டு இருக்கு நாட்டு நடப்புல. அதே போன்று புறம்போக்கு நிலங்களை வளைத்து போடுதல், பிறகு நீரூற்றுக்கள் நீர் ஆதாரங்களில் கொண்டு வந்து கழிவுகளை சேர்த்தல், குடிநீர் இருக்கக்கூடிய ஆறுகளில் அல்லது இன்னும் சில இடத்துகளெல்லாம் ஆற்றுல போய் பிணத்தை எல்லாம் விடுவாங்க. இவைகளெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். உலகை அழிக்க உரிமை இல்லை.
ஆலைகளிலிருந்து வெளிப்படும் நச்சுப் பொருட்கள் இயற்கையை சீரழித்து உயிர்களை, மீன்கள், விலங்குகள், மரச்செடி கொடிகள், மனிதர்களை கொல்வது மிக மிக கண்டிக்கப்பட வேண்டியது. வேலைகள் எல்லாமே மாண்பு சேர்க்க வேண்டியவை. இவைகளை தரம் பிரிப்பது வேறு. ஆனால் வேலைகளால் ஒருவரை தரக்குறைவாக பார்ப்பது வேறறுக்கப்பட வேண்டியது. ஒருவன் வேலை செய்தால் அது வேலையின் மாண்பு. அது வேலைக்கு தகுந்தாற்போல் அவனை குறைவாக மதிப்பிடுவது என்பது உன் உள்ளத்தின் ஊனம். நியாயம், நேர்மை. உழைப்பவனுக்கு கூலி கொடுக்க வேண்டும். சில பேர் கூலியை கொடுக்கறதுக்கு, சில பேருக்கு இன்னும் சொல்லப்போனால் அரசே, நம்முடைய பாண்டிச்சேரி அரசே டீச்சர்ஸ்க்கெல்லாம் 3 மாதம் 4 மாதம் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் 3 மாதம் 4 மாதம் பாக்கி. அவங்களாம் எப்படி மாதாந்திர ஊழியர்கள் எப்படி வாழ்க்கை நடத்துவார்கள்? இவைகளெல்லாம் சிந்திக்க வேண்டியவை. தொழிலாளர்களும் தங்கள் உரிமைக்காக போராடுவது வரவேற்கப்பட வேண்டியது. ஆனால் தங்கள் கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். அரசு வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்கள் பள்ளிக்கூடங்களில் எப்படி உழைக்கின்றார்கள்? சம்பளத்துக்கு உரிமை கோருவோர் சரியாக வேலை செய்ய வேண்டும். வேலை கூடங்கள் தகுந்த வசதியுடையங்களாய் இருக்க வேண்டும். குடிப்பதற்கு நல்ல தண்ணீர், கழிவறைகள், காற்றோட்டமான இடம், இவைகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு தகுந்த வசதியை, மினிமம் வசதியை செய்தாக வேண்டும். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். உழைக்காதவன் உண்ணலாகாது. இது ஒவ்வொருவர் மனத்திலும் எழ வேண்டும். தொழிலாளர்களின் பாதுகாவலரான புனித வளனார் ஒரு தச்சர். அவர் நேர்மையானவர். தொழிலில் நேர்மை, வாழ்வில் நேர்மை, குடும்பத்தில் நேர்மை உடையவராய் இருந்தார். ஆண்டவரை வளர்த்த தகப்பன் ஒரு தச்சர் என்பது தொழிலாளிகளான நமக்கு ஒரு பெருமையாக உள்ளது. எந்த தொழில் செய்யினும் வேண்டியது இரண்டே, நேர்மை, நாணயம். இவை இந்த கருத்துக்களை வைத்து நாம் நம்முடைய கடமையை, நம்முடைய வேலைகளை திறம்பட செய்ய வேண்டும், சிறப்பாக செய்ய வேண்டும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் வளர்ச்சி காண சூசையப்பரிடம் வேண்டுவோம். இந்த நாளிலே நாங்கள் எங்கள் கடமைகளை, வேலைகளை சரிவர செம்மையாக செய்ய வேண்டிய உடல் நலத்தையும் உற்சாகத்தையும் ஆர்வத்தையும் தியாகத்தையும் தாராளத்தையும் தந்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.
நாங்கள் தருகின்ற காணிக்கை இதை ஏற்றருள் தெய்வமே, நாங்கள் தருகின்ற காணிக்கை.
தெய்வமே, நாங்கள் காணிக்கை. இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே.